மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது பன்னிரெண்டாவது அதிபதியாகிய வியாழன் தற்போது நாலாவது வீட்டிற்கு வர இருக்கிறது. நாலாவது வீடு மேஷ ராசிக்கு நாலாவது வீடு. இரண்டாவதாக இடபராசிக்காரர்கள். இடபராசிக்காரர்களுக்கு வியாழன் எட்டாம் பதினோராம் அதிபதி. பொதுவாக நான் ஆரம்பத்திலே கூறியது போன்று மூன்றாவதான மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் பத்தாம் அதிபதி. மிதுனத்திற்கு இரண்டாவது வீடாகிய கடகராசிக்கு வியாழன் வந்து உச்சபலம் அடைகிறார். கடகராசியிலே தற்போது வியாழன் உச்சபலம் அடைகிறது ஒரு சிறப்பான நிகழ்வு. ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் ஒன்பதாம் அதிபதி. அடுத்து சிங்க ராசிக்காரர்களுக்கு தற்போது வியாழன் பதினோராவது வீட்டில் இருந்து தற்போது பன்னிரெண்டாவது வீடாகிய விரயஸ்தானத்திற்கு வந்திருக்கு. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு நாலாம் ஏழாம் அதிபதி வியாழன் பதினோராவது வீட்டிற்கு வந்து உச்சபலம் அடைகிறார். நாலாவது ஏழாவது வீடுகளை கேந்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். வணக்கம், நான் ஆயர்பாடி ராமகிருஷ்ணன், ஜோதிட ஆயர்பாடி ஜோதிட நிலையத்திலிருந்து பேசுகிறேன். நாங்கள் இப்பொழுது அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி மாற இருக்கின்ற வியாழ மாற்றம், அதாவது குரு மாற்றம் பற்றிய பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி நாங்கள் இப்பொழுது சற்று நாங்கள் அவற்றை ஆராய்வோமாக. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது பன்னிரெண்டாவது அதிபதியாகிய வியாழன் தற்போது நாலாவது வீட்டிற்கு வர இருக்கிறது. நாலாவது வீடு மேஷ ராசிக்கு நாலாவது வீடு கடக ராசி, அதிலே உச்சபலம் அடைகிறது. வியாழன் கிரகம் உச்சபலம் அடைவது நல்லது. ஆனால் கிரகம் பலம் அடைகிறது, ஸ்தானமும் உங்களுக்கு நல்லா நன்றாக இருந்தால் மட்டும்தான் நல்ல பலன்களை கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒன்பதாம் அதிபதி நாலாவது வீட்டில் இருப்பது ரொம்ப சிறப்பானது. பன்னெண்டாம் இடம் இரண்டாம் அதிபதியாகி இருந்தால் சயன சுப பாக்கியம் என்று சொல்வார்கள். அதாவது விரயஸ்தானம் என்று சொன்னாலும் பண செலவுகளை தருகின்ற ஸ்தானம் என்று சொன்னாலும் அது நன்மைகளை அனுபவிக்கின்ற ஸ்தானம். ஆகவே மேஷராசிக்கு ஒன்பதாம் பன்னிரெண்டாம் அதிபதியாகி நாலாவது வீட்டிலே இருப்பதினாலே உச்சபலம் அடைவதனாலே நன்மைகள் கிடைக்க இருக்கிறது.
நாலாவது வீடு வீடு, வாகனம், வியாபாரம், கல்வி, வித்தைகள் இவைகளுக்குரிய ஸ்தானம். ஆகவே பாக்கியஸ்தான அதிபதி நாலாவது வீட்டிலே இருந்தால் மேடராசிக்காரர்களுக்கு இந்த வியாழ மாற்றம் நன்மையாக அமையும். எழுபத்தி நாலு நாட்களுக்கு நீங்கள் நன்மைகளையும் சிறப்புகளையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு சிறிது காலம் மிதுன ராசிக்கு வக்கரமாகி வந்து அதன் பின்னால் கடகராசிக்கு மீண்டும் வரும். ஆகவே வர இருக்கின்ற எழுபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு ரெண்டு மாதம் பதினாலு நாட்கள், கிட்டத்தட்ட ரெண்டரை மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் கிடைக்க இருக்கிறது. இரண்டாவதாக இடபராசிக்காரர்கள். இடபராசிக்காரர்களுக்கு வியாழன் எட்டாம் பதினோராம் அதிபதி. பொதுவாக நான் ஆரம்பத்திலே கூறியது போன்று இடபராசிக்காரர்களுக்கு வியாழன் கிரகம் பெரிய நன்மைகளை தருவது கிடையாது. ஏனென்றால் அவர் அட்டமஸ்தான அதிபதி, லாபஸ்தான அதிபதி. அட்டமஸ்தானம் சிரமமான பலன்களுக்குரியது. ஆனால் லாபஸ்தானம் எதிர்பாராத நன்மைகளை தருவது. அதற்குரிய எட்டாம் பதினோராம் அதிபதியாகிய வியாழன் தற்போது மூன்றாவது வீட்டிற்கு வந்து உச்சபலம் அடைகிறார். பொதுவாக சொல்வார்கள், மூன்றிலே இருக்கின்ற வியாழன் சற்று சிரமமான பலன்களை தரும். சிரமமான பலன்கள் என்றால் நூறு வீதம் மற்றவர்களை நாங்கள் நம்பி நடக்க முடியாது, மற்றவருடைய உதவிகளை எதிர்பார்க்க முடியாது, பெரிய நன்மைகளை எதிர்பார்க்காமல் இடபராசிக்காரர்கள் உங்களுடைய பலத்தை மட்டும் நம்பி நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்து கொள்ள வேண்டும். இந்த கோசார பலன் சொல்வார்கள், கோள் சாரம், கிரகங்கள் அசைகின்ற பலன்கள். ஒரு எழுபத்தி நாலு நாட்களுக்கு நீங்கள் சாதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய கடமையை, உங்களுடைய தொழிலை கொண்டு செல்லுங்கள். மூன்றாவதான மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் பத்தாம் அதிபதி மிதுனத்திற்கு இரண்டாவது வீடாகிய கடகராசிக்கு வியாழன் வந்து உச்சபலம் அடைகிறார். இந்த ஏழாவது இடம் திருமணம், உதவி, ஒத்தாசைகள், அதாவது உங்களுடைய தொழில் பங்காளர்கள் போன்றவர்களுக்குரிய ஸ்தானம். பத்தாவது வீடு தொழிலுக்குரிய ஸ்தானம். இந்த தொழிலுக்குரிய ஸ்தான அதிபதி இரண்டாவது வீட்டிலே வந்து உச்சபலம் அடைந்தார். பொதுவாக வியாழன் தனகாரகன் என்கின்றபடியினாலே இரண்டாவது வீட்டிலே வியாழன் இருப்பது நல்ல பலன்கள் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ரெண்டில் வியாழன் இருப்பது நிறைந்த பொருளாதார ஐஸ்வர்யங்களை கொடுக்கும், உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும், தொழில் சம்பந்தமான சிறப்புகளை கொடுக்கும் என்ற பலன்கள் எல்லாம் இந்த வியாழ மாற்றத்தினாலே கிடைக்க இருக்கிறது.
இதுவரை நாங்கள் மேடம், இடபம், மிதுனம் ஆகிய மூன்று ராசிகளுடைய வியாழ மாற்ற பலன்களை பார்த்தோம். இனி அடுத்த மூன்று ராசிகளாகிய கடகம், சிங்கம், கன்னி ராசிகளுக்குரிய வியாழ மாற்றத்தினாலே எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற பலன்களை நாங்கள் பார்ப்போம். கடக ராசியிலே தற்போது வியாழன் உச்சபலம் அடைகிறது ஒரு சிறப்பான நிகழ்வு. ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் ஒன்பதாம் அதிபதி, ஆறாவது வீடு என்பது சத்துருஸ்தானம் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. அதாவது நோய் பிணிகள், எதிரிகள், பகை விரோதங்களுக்குரிய ஸ்தானம். சத்துருஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம் என்றால் எல்லா விதமான சொத்துக்கள், சுகங்கள், நன்மைகள் கிடைக்கின்ற ஸ்தானம். இவர்களுக்கு உரிய கிரகம் வியாழன் இப்போ உதயத்திலே கடகராசிக்காரர்களுக்கு உதயத்திலே உச்சபலம் அடைகிறது. அதாவது உங்களுக்கு ஐம்பது வீதம் சிரமமான பலன்களும் ஐம்பது வீதம் நன்மையான பலன்களும் கிடைக்கும். இதையும் விட ஒரு தனி சிறப்பு இருக்கின்றது. இந்த ஜோதிட பாடலின்படி திரிகோணம் ஐந்து ஒன்பான் குருவேன் என்று என்ற பாடலின் பிரகாரம் திரிகோணஸ்தானங்கள் என்று கூறுவது லக்னம், ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களிலே வியாழன் என்றால் சிறப்பான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. அதன் பிரகாரம் கடகராசிக்கு இப்பொழுது முதலாவது வீட்டிலே லக்னத்திலே இருக்கின்றபடியினாலே கடகராசிக்காரர்கள் சிறப்பான நன்மைகளை பெறுவார்கள் என்று நாங்கள் அதை எதிர்வு கூறலாம். அடுத்து சிங்கராசிக்காரர்களுக்கு தற்போது வியாழன் பதினோராவது வீட்டில் இருந்து தற்போது பன்னிரெண்டாவது வீடாகி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கு. விரயஸ்தானம் என்றால் எல்லாம் செலவாகி போகின்ற ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஐந்தாம் எட்டாம் அதிபதி சிம்மராசிக்கு வியாழன் ஐந்தாம் எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே வந்தால் சற்று சிரமமான பலன்கள் என்றுதான் நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களிலும் சற்று அவதானமாக நடந்து கொள்வது நல்லது. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு நாலாம் ஏழாம் அதிபதி வியாழன் பதினோராவது வீட்டிற்கு வந்து உச்சபலம் அடைகிறார். நாலாவது ஏழாவது வீடுகளை கேந்திரஸ்தானம் என்று சொல்வார்கள்.
கேந்திரஸ்தானம் அசுப கிரகங்களுக்குத்தான் பலமுடையது. சுபக்கிரகங்களுக்கு திரிகோணஸ்தானம் பலமுடையது. திரிகோணம் என்றால் நான் சொன்னது போன்று ஒன்று ஐந்து ஒன்பது வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் திரிகோணஸ்தான அதிபதி எனப்படும். நாலாவது ஏழாவது பத்தாவது வீடுகளுக்கு இருக்கின்ற கிரகம் கேந்திரஸ்தான அதிபதியாக இருக்கின்றது. பொதுவாக கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் சுபஸ்தானங்கள் என்று நாங்கள் கருதுகிறோம், ஜோதிடமும் கூறுகிறது. இருந்த போதிலும் திரிகோணஸ்தானத்தை விட கேந்திரஸ்தானத்தினுடைய பலன்கள் சற்று குறைவானதாகத்தான் இருக்கும். இந்த மாற்றத்தினாலே நாலாம் ஏழாம் அதிபதி வியாழன் பதினோராவது வீட்டிற்கு வந்திருப்பது உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை தரும். எனவே வீடு, வாகனம், வியாபாரம், இதர திருமண வாய்ப்புகள் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய சிறப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும்.